Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் காவேரியை ஆக்ட் பண்ணுற லக்ஷ்மி பிரியா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு பேசியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான மகாநதி சீரியலில் காவேரி கேரக்டரில் பண்ணுற லக்ஷ்மி பிரியா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கள இருக்கிற ஹேட்டர்ஸ்க்கெலாம் வந்துட்டு ஒரு ரிப்ளை ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், என்னை பற்றி பேசி உங்களோட டைமை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இது ஏன் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்டர்வியூக்கு ரீசெண்டாக கலாட்டால அவார்ட்ஸ்லாம் வந்துட்டு கொடுத்தாங்க. அப்போ கூட வந்துட்டு விஜய் ஆக்ட் பண்ணுற சுவாமிநாதன் அவர்கள் வந்துட்டு வரலை, லக்ஷ்மி பிரியா கூட வந்துட்டு வர முடியாது அப்படின்னு வந்து அவங்க சொன்னதாக நிறைய பேர் வந்துட்டு லக்ஷ்மி பிரியாவை வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஹேட் பண்ணுறாங்க. அதை பற்றி தான் வந்துட்டு லக்ஷ்மி பிரியா அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. விஜய் வந்துட்டு என் கூட இன்டர்வியூ எடுக்காததுக்கு ஒரே ஒரு ரீசன் மட்டும்தான் இருக்குது. அவர் வந்துட்டு அவைலபிளாக இல்லை, வேற ஒரு இடத்துல ஷூட்டிங்கில் இருக்காங்க. இந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் வந்துட்டு அவங்களால வர முடியலை. இதை வச்சுக்கிட்டு என் கூட வந்துட்டு அவர் இன்டர்வியூ பண்ண முடியாத மாதிரி வந்துட்டு யாரும் பேச தேவையே கிடையாது. என்னை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. அது மாதிரி என்னை தெரியாதவங்க என்னை பற்றி எதுவுமே பேசாதீங்க. என்னை தெரிஞ்சு என்னை லவ் பண்ணுறவங்க உங்களை விட தாண்டி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அந்த லவ் எனக்கு வந்துட்டு போதும். உங்களோட ஹேட்லாம் எனக்கு தேவையே கிடையாது. நீங்கள் வந்துட்டு என்னை பற்றி பேசி டைம் தான் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி பிரியா அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே ஹேட்டர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சரியான பதிலடி தான் இது. இவங்கள பற்றி தப்பான சில விஷயங்கள்லாம் நிறைய வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு பார்க்கவே வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்ன கமெண்ட்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.